என்ன பண்ற?
ஹோட்டல் வந்திருக்கோம். நேற்று நீங்கள் விருந்து வச்சீங்க.
சரி.
ஸோ இன்னைக்கு நாங்கள் ஹோட்டல் வந்து விருந்து வைக்க வந்திருக்கோம்.
ஏன் வீட்டில்
பாட்டி மேலே உட்காந்துறாங்க, அந்த அண்ணன் மேலே.
என்ன பண்ற?
ஹோட்டல் வந்திருக்கோம். நேற்று நீங்கள் விருந்து வச்சீங்க.
சரி.
ஸோ இன்னைக்கு நாங்கள் ஹோட்டல் வந்து விருந்து வைக்க வந்திருக்கோம்.
ஏன் வீட்டில் சமைக்கலையா?
பாப்பா வச்சுட்டு சமைக்க முடியாது.
அதான் நான் காசு இல்லைன்னு சொல்லுவேன்னு நினச்சேன்.
காசெல்லாம் இருக்குது, சமைக்க முடியாது. ஹோட்டலுக்கு வந்தோமா பார்க் இருக்கு. ஸோ பிள்ளைங்களை நாங்கள் எல்லாம் சேர்ந்து போய் விளையாட போகிறோம்.
Okay okay.
வந்த இடத்துல பாப்பாவுக்கு இட்லி விட்ட ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு பிள்ளை தாங்க முக்கியம். பாப்பாவுக்கு இட்லி. ஃப்ளாஷ் ஆன் பண்ணிப்போம். நல்லா இருக்கா? ஒவ்வொரு என்ஜாய் பண்றோம் அவரடி.
ஆமா, அவ அதை பிடிக்கிற சைடு. ஆமா, நீ பிடிக்காத. எனக்கு நல்லா இருக்கா?
பயப்பட மாட்டேங்கா பாரு அதித்தி.
ஏ இருங்கப்பா, நாங்களும் வரோம்.
ஏய் சூப்பரு. அவ எப்படி உட்காந்துருக்கா பாரு. விட்டுரு விட்டுரு அதித்தி, அப்பமே உட்கார்ந்தவள இப்ப அவ. அதித்திய பாரு.
வீடியோ நான் யூடியூப்ல வீடியோ போட வீடியோ எடுத்து
அவ எப்படி ஸ்க்ரோல் பண்றா பாருங்க.
அப்படி பாரு. என்ன பண்றீங்க? வெளியில எல்லாம் பிள்ளைங்களை ஹோட்டலுக்கு கூட்டு வந்தா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இந்த செல்லு தான். To, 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 to. Sathya Sathya video எடுக்கலாமா சத்யா?
எடு.
ம் தெரியல.
ஆ
நில்லு நில்லு நில்லு.
அவ அந்த லைட்டை தான் பாப்பா.
ஆமா, நீ சைடாக்கில் நின்று எடுக்கணும். அவன் நேரம் எல்லாம் போட்டு
ஆஹா, அங்க வார அவ ஓட்டத்தை பிடிச்சி
இங்க வா, இங்க வா, நம்ம இங்க நின்னு போட்டோ
வழி விடு. நானா எடுப்போம்.
இங்க நில்லு, நம்ம ஒரு போட்டோ எடுப்போம்.
அண்ணன் இப்ப எடுத்துரு. என் மொபைல் வாங்கிட்டியா இருக்கு?
என்னம்மா யாரியா எங்க போறியா?
குருமா, பன்னீர் குருமா ஓகேவா? ரெண்டு நாலு சப்பாத்தி, ஒரு பன்னீர்
இது இந்த கோபி இதெல்லாம் இருக்குப்பா. கோபி, பன்னீர், காலிஃபிளவர் இந்த மாதிரி இருக்கும்.
பன்னீர்
அதுல தான் வாங்கிட்டு
பன்னீர் பட்டர் மசாலா வாங்க. சரியா?
ஆனா ஒன்று ஆர்டர் பண்ணவங்களே சிரிப்பா இருக்கு எனக்கு.
என் ஃப்ரெண்டெல்லாம் சண்டைக்கு போயிட்டு அவசர முடிக்கிறேன். யாரா நீ கத்தரிக்காய் வச்சிருக்க?
என்னடா நீ என்ன பிரியாணி போட்டு கத்திரிக்காய் வச்சிருக்கேன்றாங்களா?
அது நல்லா இருக்கும்டா. அது சாவது வயசு மே ஹெல்ப் you அப்படின்னு என்ன வந்துருக்கீங்க அப்படின்னா
நீங்கதா தள்ளுது.
மரக்கால புதுமா
டேரக்டா என் மூஞ்சில தெரியும். வீடியோ வந்து ஒரு கூகுள் மேப்பு, நீ எதுவுமே கவலைப்பட தேவையில்ல.
அப்பாற்பட்ட எல்லாத்துக்கும்
அவன் வந்து ஒரு கூகுள் மேப்பு, எங்க என்ன தேவை இருக்கோ டக்குன்னு கொண்டு வந்து நிப்பாட்டுவான்.
உண்மையில
என்னடா
இங்கிலீஷ் பேசுவாங்க இஞ்சி இஞ்சி
திருநெல்வேலியில இருந்து சென்னையில
ஹிந்தி பேசுறான்.
ஆமாடா, எங்க வேணுமோ என்ன வேணுமோ கரெக்டாக லேட்டா இருக்கும்.
அதித்திமா
நேற்று கோயில்பட்டி பக்கம் போனண்டா, ஒருத்தன் வந்து வண்டியில் இடிச்சிட்டாருன்னா அவர் தெரியும் நமக்கு அப்படின்னு.
சொந்தக்காரர் அவரு.
என்ன தமிழ் என்ன?
எல்லாரையும் தெரியும்.
ஏ தமிழ் எடுத்து போடா.
ஏய் எடுத்து சாப்பிடாதீங்க.
என்ன நீ ரொம்ப தீவிரமா சாப்பிட்ற மாதிரி தெரியுது.
எங்க பாரு,
சொல்லுங்க மாப்பிள்ள.
ம் அதான்
ஆமா, நான் சாப்பிடுவேன்.
குழம்பு வேணாம்.
எங்க நான் வெறும் பிளேட்டா இருக்கு எனக்கு.
இதான் இதை
இங்க ஒண்ணு எடுத்து வைங்களேன்.
இதான்
இது வேண்டாம் எனக்கு, நல்லா இல்ல.
நேக்கா நேக்கா
இன்னைக்கு உன் பொண்டாட்டி ஊட்டி விட்டு பார்த்தேன்.
இதுடா
நான் தான் வரேன்.
இருங்கண்ணே, இருங்கண்ணே. எங்க இந்த இது ஒண்ணு பாரு பிள்ளை.
அம்மா நீ என்ன சாப்பிடவே இல்லையா?
நல்லா இருக்கு.
உருண்டை தான் தரணும்.
ரெடி பாக்குறது வாட்டி உடம்ப பப்பி.
சிலுக்கு ஜிப்பா போட்டு மயக்கத்தை பாஸ் மாட்டு வயசுக்குள்ள வச்ச பர பேட்டு.
துடிக்குது என் ஹார்ட், துடிக்குது.
கேட்டு மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட்டு.
வீடியோ எடுத்தாலே பிடிக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி மேலே உட்காந்துறாம அந்த அண்ணன் மேலே.
சாம்பார் சாதம் போட்டாங்க.
நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்க? ஒன்லி சப்பாத்தி.
சாம்பார் தெளிவா ஒரு மாதிரி கேட்க.
நான் போட்டு விட்டுருவேன்.
அப்படியா?
துடிக்குது உன்னை கேட்டு மனசுக்குள்ள பஞ்சு மிட்டாய் ஸ்வீட்டு.
ம்.
சிஞ்சர் இடுப்பா அதுல மடிப்பா அசஞ்சா தேராட்டம் அழகா நடப்பா.
வீடியோ எடுக்கிறேன். சூப்பரா தெரியுது சத்யா. சத்யா, நீ சொன்ன மாதிரி அங்க லைட் வந்தாதான் பிரைட்னஸ். போகும்போது எடுத்துட்டு போட போறீங்களா?
இங்க ஒரு போட்டோல உடனே வச்சுட்டான் பாரு பர்ஸ்ல.
யாரு?
நிமிஷம் கேட்டேன், பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு அதிகமா இருக்கும்னு.
என் வண்டி எங்கடா நிப்பாட்டிருக்கான்?
பாய் பாய்.
வணக்கம்டா மாப்பிள்ள.
சிவாசில இருந்து சொல்லி. ஐயோ ஐயோ, ஐ செத்த நீ நெல்லுமும்.